ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோ உள்ள Kpy Bala நடிப்பில் வெளியான காந்தி கண்ணாடி திரைப்படம் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு கலெக்ஷன் தான் பண்ணிட்டு வருது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் தற்பொழுது ஆறு நாள் முடிவில் இதுவரையும் ஒட்டுமொத்தமாக உலகம் முழுவதும் எவ்வளோ கலெக்ஷன் பண்ணியிருக்கு அப்படின்றதான் இந்த ஒரு வீடியோவில் நம்ம டீட்டெயில் வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி காந்தி கண்ணாடி திரைப்படம் எப்படி இருக்குது, உங்களுக்கு பிடிச்சிருக்கா இல்லை அப்படின்றதையும், ஐந்துக்கு நீங்கள் எவ்வளோ ரேட்டிங் கொடுப்பீங்க அப்படின்றதையும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. ஓகே அன்பா, வாங்க இன்னைக்கான வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே அன்பா, மதராசி திரைப்படத்தை விட காந்தி கண்ணாடி திரைப்படம் தான் நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிடிச்சிருக்குது. இருந்தாலும் நிறைய தியேட்டர்களில் காந்தி கண்ணாடி திரைப்படம் ரிலீஸ் பண்ணலாம் அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு வந்து பார்த்தீங்கன்னா எழுந்துட்டு வருது. ஸோ இருந்தாலும் தற்போது வரைக்கும் ஆறு நாள் முடிவில் எவ்வளோ கலெக்ஷன் பண்ணியிருக்கு அப்படின்றத டீட்டில் வந்து பார்த்துடலாம். அதன்படி காந்தி கண்ணாடி திரைப்படம் முதல் நாளில் முப்பத்தி ஐந்து லட்சமும், இரண்டாவது நாளில் நாற்பத்தி ஐந்து லட்சமும், மூன்றாவது நாளில் அறுபத்தி ஐந்து லட்சமும், நான்கு மற்றும் ஐந்தாவது நாளில் முப்பத்தி ஒரு லட்சமும் கலெக்ஷன் பண்ணியிருந்தது. இந்த நிலையில தற்பொழுது ஆறாவது நாளில் மட்டும் இருபத்தி ஐந்து லட்சம் வரையும் கலெக்ஷன் பண்ணியிருக்குது. இதன் மூலம் ஆறு நாள் முடிவுல காந்தி கண்ணாடி திரைப்படம் இரண்டு கோடியே முப்பத்தி ஒரு லட்சம் வரையும் கலெக்ஷன் பண்ணியிருக்குது. இந்த ஒரு திரைப்படத்தோட பட்ஜெட் மூணு கோடி என சொல்லப்படுகிறது. ஸோ இருந்தாலும் இன்னும் அறுபத்தி ஒன்பது லட்சம் வந்து பார்த்தீங்கன்னா படத்தோட பட்ஜெட்டை எடுக்க இன்னும் அறுபத்தி ஒன்பது லட்சம் வந்து இருக்குது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்பா. அடுத்தடுத்த நாள் கண்டிப்பாக நல்ல ஒரு கலெக்ஷன் பண்ணும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஸோ தற்போது வரைக்கும் ஆறு நாள் முடிவில் இரண்டு கோடியே முப்பத்தி ஒரு லட்சம் வரையும் கலெக்ஷன் பண்ணியிருக்குது. இதை பற்றி உங்களோட கருத்து என்ன அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. Thank you.